Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 475 DI Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2014 மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 55 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. வண்டியுடைய NOC வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. RC புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. சேரெல்லாம் ஓடாத வண்டி தான். 2014 மாடல் வண்டிங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி. ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் சிங்கிள் கிளச் வந்து வரும். 4 டயருமே ஆவரேஜ் ஒரு 50% கண்டிஷன் வந்து இருக்குங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, மற்றும் ஊக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பேட்டரி புதிய பேட்டரி வந்து போட்டிருக்காங்க. இந்த மஹேந்திரா 475 DI Bhoomiputra இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் புதுக்கோட்டையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 475 DI Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.